வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வந்தி, சரிங்களா? இப்போ செவ்வந்தி வந்து எல்லாருமே கேட்டிருந்தீங்க, அதனால் நம்ம ஸ்டாக் எடுத்திருக்கோம், சரிங்களா? செவ்வந்தியில் வந்து நம்ம ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். அது என்ன ஆஃபர்னு வைங்களேன், சரி, 3 செவ்வந்தி வந்து வெறும் 200 ரூபா மட்டுமே. இதுபோக வந்து நீங்கள் வாங்குற யாருக்குமே வந்து ஷிப்பிங் சார்ஜ் கிடையாது, ஃப்ரீயாக நம்ம பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்கும். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிடுங்க, சரிங்களா? அதாவது 3 செடி வந்து வெறும் 200 ரூபா, ஷிப்பிங் சார்ஜ் கிடையாது. இது ஆஃபர் இருக்கிற வரைக்குமே இந்த ஆர்டர் இருக்கும், சரிங்களா? என்னுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.